ஏய், என்னடி புள்ளைய தூக்கிட்டு வந்திருக்க?
ஏக்கா புள்ளைய பாத்துக்க வீட்டுல ஆள் இல்லக்கா, புள்ளைய அதான் தூக்கிட்டு வந்தேன்.
ஏய், உன் புள்ளைய என்கிட்ட கொடுடி, இன்னைக்கு நான் நல்லா பாத்துக்கறேன், நீ போய் ஜாமான் வாங்கிட்டு வா.
ஏய், அவ தான் ஆசையாக கேட்குறாளடி, அவள்கிட்ட கொடுத்துட்டு வா. நம்ம போய் நேரமாக சாமான் வாங்கிட்டு வந்துடலாம். ரோட்டலுக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்துடலாம் என்ன?
ஏக்கா, எனக்கு பெருசா ஜாமான் எதுவும் வாங்க வேணாம், சும்மா மிளகாத்தூள் பாக்கெட்டும் புளியும் மட்டும் வாங்கிட்டு வா, மீதி எல்லாம் என்கிட்ட இருக்கு. ஏய் அழகு குட்டி, வா சித்தி கிட்ட.
ஏ புள்ள பத்திரம்டி, அப்புறம் என் புருஷன்ட்ட என்னால தர்மடி வாங்க முடியாது.
சரிடி, புள்ள பத்திரமா பார்த்துக்க, நாங்கள் போயிட்டு வரோம் என்ன?
ஏக்கா, இது இனிமே என் புள்ள, நான் நல்லா பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க. ஏய் பட்டுக்குட்டி, போலாமா? செல்ல குட்டி கண்ணுறங்கு தூங்கு. ஏய் செல்ல குட்டி, அழுகாதடி, உனக்கு நான் விளையாட்டு காட்டுறேன்.
Hi aunty.
ஏய் சுஜி, வாடி.
என்னக்கா பாப்பா அழுகிறா?
ஏய் பாப்பாக்கு விளையாட்டு காட்டலாண்டி, உட்காரு.
ஹே செல்லக்குட்டி, உனக்கு டாக் பிடிக்குமா? இப்போ டாக் உனக்கு காட்ட போறேன்.
ஏய் பட்டுக்குட்டி, அங்க பாரு, டாக் வந்திருக்கு. ஏய் பட்டுக்குட்டி, டாக் எப்படி கத்தும் தெரியுமா? ஏய் சுஜி, டாக் கத்த சொல்லடி.
ஐயோ, அழக்கூடாது பாப்பா.
ஏய் ஷோ, ஓடுங்கடி, பாப்பா பயப்படுது. ஏய் சுஜி, விரட்டி விட்ரி.
ஹே ஷோ, போங்கடி. ஹே, அழக்கூடாது செல்லக்குட்டி.
ஏய் பட்டுக்குட்டி, அழுகாதடி, இப்ப மியா குட்டி வர வைக்கிறேன் பாரு.
அடுத்து உனக்கு ஹார்ஸ் காட்டட்டுமா? ஹார்ஸ் எப்படி கத்தும்னு தெரியுமா? ஐயோ ஆண்டி, ஹார்ஸ் கணிக்கும், உங்களை மாதிரி கத்தாது. ஹார்ஸ் இப்படிதான் கத்தும் பாப்பா.
ஏய் பட்டுக்குட்டி, விளையாண்டது போதும், வா சோறு ஊட்டி விடுறேன்.
ஆண்டி, இங்கேயே சாப்பாடு ஊட்டி விடுங்க நிலாவை காட்டி.
ஓகே, நீ சொல்றது சரிதான் சுஜி. ஏய் சுஜி, பாப்பாவை புடிச்சுக்கோடி.
ஓகே ஆண்டி. செல்லக்குட்டி, ஆ சொல்லு, ஆண்டி உனக்கு ஃபுட்டு ஊட்டி விடுவாங்க.
ஏய் ஆ ஆ சொல்லு ஆ.
ஆண்டி, நீங்க ஏதாவது பாடிக்கிட்டே ஊட்டி விடுங்க ஆண்டி.
ஆமா, எங்க அம்மா சின்ன வயசுல கூட பாட்டு பாடி தான் எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுவாங்க. இப்ப பாரு, பாட்டு போடுறேன். சிட்டுக்குருவி முத்தம் கொட்டுட்டு சேர்ந்திட கண்டேனே.
ஐயோ, நான் பாடுனது பிடிக்கலையா? அழுகுறேன்.
ஆண்டி நீங்க வேற சாங் ஏதாவது ட்ரை பண்ணுங்க.
ஐயோ, வேற சாங் என்ன பாடுறது? இப்ப பாரு. ஏய் சுஜி, நீ ஏன் பாடுடி, நான் ஊட்டி விடுறேன்.
ஓகே ஆண்டி, நீங்க ஊட்டி விடுங்க, நான் பாடுறேன். சிட்டி சிட்டி பறந்து வா, சிறகு சிறகு அடிக்கு வா, கொட்டி கிடக்கும் மணிகளை கொத்தி கொத்தி திங்கவா. பாட்டு பிடிச்சிருக்கா செல்லக்குட்டி? ஒரு வாய் சாப்பாடு வச்சுக்கோ.
ஐயோ, புள்ள வளர்க்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பாவம் நம்ம சிம்ரன் எப்படிதான் இவளை வச்சு சமாளிச்சாலோ. பரவாயில்ல, நான் இப்பவே ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன்.
அட அட அட, என்ன அழகா சோறு ஊட்டுறா நம்ம ரோட்டனே.
ஏக்கா எனக்கே அதிசயமா இருக்கு, நம்ம ரோட்டனா இது சோறு இப்படி ஊட்டுறா, நல்லா இருக்கே பாக்க.
ஏக்கா வந்துட்டியா? ஏய் சிம்ரன், உன் புள்ளைய நல்லா பாத்துக்கிட்டேன்டி. ஏய் சிம்ரன், உனக்கு உண்மையாலுமே பாராட்டணும்டி. எப்படி குழந்தைய வச்சு சமாளிக்கிற? ரொம்ப அடம் பண்றாடி. உன் புள்ள அழுதுகிட்டே இருக்கா நை நைன்னு.
ஏய் குட்டிமா, அடமுடிச்சி ஆண்டி கிட்ட.
எஸ் சிம்ரன் ஆண்டி, பாப்பா அழுதுகிட்டே இருந்தாளா, ஆண்டி சாப்பாடு ஊட்டினாங்க, அனிமல்ஸ் எல்லாம் காட்டினாங்க.
அப்படியே சுஜி, பாப்பா அடம் பிடிச்சிருப்பா, எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் இவளை எங்க போனாலும் கூட்டிட்டு போகிறதுக்கே முடியல.
ஆனா சமத்தா இருந்துகிட்டா கொஞ்சமா அழுதா ஆண்டி, அவ்வளோதான். பாய்டா குட்டி பட்டு, நெக்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் உன்ன.
அக்காவுக்கு பாய் சொல்லு, பாய் சொல்லு.
ஓகே பாய்.
அம்மா வீட்டுக்கு வாடா குட்டிமா, அப்பா வந்திருப்பாரு, வா வா.
அடடி என்னடி இது, அவகிட்ட போய் ஒட்டிக்கிச்சு உன் புள்ள வரமாட்டேங்கிறாடி.
அதான்க்கா எனக்கே தெரியல. ஆ சரி, ரோட்டன் கூட இருக்கட்டும். ரோட்டனு நீ சோறு ஊட்டி விளையாடிட்டு தூங்கணும்னு என் வீட்டுல வந்து விட்ரி, சரியா? நான் போறேன்.
ஏய் பட்டுக்குட்டி, ஆண்டி உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? ஆண்டியை விட்டு போக மாட்டேங்கடி செல்லம். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன் கூடயே இரு.
ஏண்டி ரோட்டனு, குழந்தை இவ்வளோ நல்லா அழகா பாத்துக்கிறியே, நீயும் காலங்காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ண.
ஏக்கா தேவையில்லாம பேசாத, குழந்தை முன்னாடி போக்கா.
ம் நான் நல்லதுக்கு சொன்னேன், அவ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. சரிடி நானும் வாரேன்.
செல்ல குட்டி, நீ ஆண்டி கூடயே இருடி தங்கப்பட்டோ. உன்னை நான் நல்லா பாத்துக்கிறேன். உங்க அம்மா கத்துக்கிறா, நீ தூங்கு, என்கிட்டயே தூங்குடி தங்கம் தங்கம்.